வடக்கில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக மைத்திரி ரணில் தலைமையிலான அரசாங்கம் தெரிவித்து வருகின்றது.
බැංකුවේ මුතුන්ගෙන් අපි බලාපොරොත්තු වෙන්නේ කුමක්ද කියන එක අපිට තේරුම් ගන්න අමාරුයි. මොකද බැංකුවේ පුද්ගලයා නියෝජනය කරන්නේ ඇමරිකානු බලලගක් හැටියට තමයි අපි දකින්නේ.
அது மாத்திரமன்றி ஊசி விழுந்தாலும் அதனையும் கண்காணிக்கும் அளவிற்கு படைத்தரப்பை உசார் நிலையில் வைத்துள்ளதாகவும் கூறி வருகின்றது.
ඇමරිකානු අධිරාජ්‍යවාදයට යටත් වෙච්ච පුද්ගලයෙක් හැටියට අපි දකින්නේ.
ஆனால் ஆவா கேங்ஸ்டர் என்ற வாள்வெட்டு கும்பல் தேசிய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் இருவரை பட்டப்பகலில் வாள்களால் வெட்டியுள்ளனர்.
ඒක නිසා අපි ඔහුගෙන් අහන්නේ මේ සිදු වෙලා තියෙන මේ කෝල්වල ලේන තුනී කරන මොකද්ද මේ සිදු වෙලා තියෙන්නේ මේ ලංකාවේ.
மறுநாள் தாங்களே புலனாய்வு அதிகாரிகளை வெட்டியதாகவும் ஏனைய போலீஸ் அதிகாரிகளை வெட்டுவதாகவும் எச்சரிக்கை விடுத்து துண்டு பிரசுரங்களையும் விநியோகித்துள்ளனர்.
ඒක නිසා ඒවට උත්තර නොදී ඔබ කොහොමද යාපනයට ගිහිල්ලා යාපනයේ මේ සැරිසරන්නේ?
இந்த கும்பல்களின் அட்டகாசங்களுக்கு அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும்.
යාපනයේ ගිහිල්ලා මූලික වෙච්ච දේ අහන්නේ කොහොමද? අපෙන් අහන්නේ නැතුව අපිට වෙච්ච දේ.
வடக்கில் உள்ள இராணுவ முகாம்களை அரசாங்கம் அகற்றியதாலேயே அங்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது.
ඒක නිසා තිස් වසරක යුද්ධයෙන් වැට කෑවේ අපි.
இந்த கும்பல்களை ஒழிக்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඒක නිසා අපෙන් ඕනේ ඉස්සෙල්ලාම අහන්න. අපෙන් අහන්න නැතුව ඔවුන් අද මේ වෙනකොට යාපනයෙන් අහන්න යනවා.
ஓரிரு வாரங்களுக்குள் இந்த கும்பல்களை ஒழிக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் இராவணா பலய வாங்க என்ற பெயரில் ஒரு குழுவை உருவாக்கும்.
ඒක නිසා අපි කියනවා අපි ගාව හැකියාවක් තිබුණා. මිනි මරද්දි අපි සද්ද නැතුව හිටියා. මේ රටේ දෙමළ කොටි මේ මේ රට විනාශ කරන්න.
அதற்கு பிறகு பார்க்கலாம் ஆவாவா வாங்கவா என்று.
சிங்களத்தில் ஆவா என்றால் வந்துவிட்டேன் என்று பொருள். அதனாலேயே இராவணா பலய அமைப்பின் தலைவர் இத்தேகந்த சந்தாதீச தேரர் தாங்கள் வாங்கள் என்ற ஒரு அமைப்பை உருவாக்குவதாக கூறியிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.